Hi friends, welcome to Nithilam channel. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ராகி மாவை வச்சு ரெண்டு விதமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் அருமையாக இருக்கும். முதல்ல ராகி மாவை யூஸ் பண்ணி Ragi burfi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பாதாம் முந்திரி ஒரு பத்து பத்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம். இது கூட வெள்ளை எள்ளு இல்லாட்டினா கருப்பு எள்ளு, நெடக்கடலை, பொட்டுக்கடலை எதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த விருப்பமோ அதை சேர்த்துக்கிறேங்க. நல்லா வறுப்பட்டதும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அதே கடாயில் ஒரு கப்பு ராகி மாவு, கால் கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். இது தனித்தனியாகவும் வறுத்துக்கலாம், ஒரே கடாயில் சேர்த்தும் வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிறேங்க. வறுக்கும் போதே நல்ல வாசனை வரும். வறுத்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து இதுக்கு இனிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப்பு வெல்லம், ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு வெல்லம் கரைஞ்சதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து வறுத்த அந்த ரவையும் கேழ்வரகும் சூப்பராக வறுபட்டுருச்சு. நம்ம கரைச்ச வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கிறோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தண்ணியை சேர்த்து ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டிப்பட ஆரம்பிக்கும். தண்ணி எல்லாமே சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி ரவையும் மாவும் நல்லா வறுத்துருக்கோம். அது போக இந்த தண்ணியுமே நல்லா சூடாக இருக்கிறதுனால மாவும் ரவையும் வேகமாகவே வெந்துடும். அப்பப்போ நெய் சேர்த்துக்கிறேங்க. நான் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடுப்பை சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூட வறுத்த அந்த முந்திரியும் பாதாமையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வேக ஆரம்பிக்கும் போதே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் அப்பப்போ நெய் சேர்த்துக்குங்க. இது ஆப்ஷனல் தான். ரெண்டு ஸ்பூன் நெய்யே கரெக்டாக இருக்கும். அடுத்து இது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா வெந்துருச்சுனாவே அந்த கடாயில் ஒட்டாமல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சிருக்கேன். ரெடி பண்ண அந்த மாவை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு ஈவனாக சமன்படுத்தி விடுங்க. இந்த மாதிரி ஆனதும் ஆற விட்டுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கத்தியை வச்சு உங்களுக்கு எந்த மாதிரி அளவில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்க. நான் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே எங்கள் குட்டீஸ்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சூப்பராக இருந்தது. இதை வந்து செஞ்ச அன்னைக்கும் சாப்பிடலாம். மீத இருந்தால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அடுத்து ராகி மாவை யூஸ் பண்ணி ragi simili எப்படி செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு கடாயில் கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேங்க. வாசனை வரும் வர வறுத்துக்கிறேங்க. ரொம்பவும் கறிக்கிறாமல் லைட்டாக பொரிஞ்சு வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேங்க. அதே கடாயில் வறுத்த வேர்க்கடலை சேர்த்து லைட்டாக சூடேறவும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நார்மலாக சப்பாத்தி மாவு எந்த மாதிரி பிசைவீங்களோ அந்த மாதிரி தட்டிக்கிறேங்க. நார்மல் வாட்டருக்கு பதிலாக சுடுதண்ணியோட ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாவுலேருந்து சின்ன உருண்டையை எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிறேங்க. அடுத்து வாழை இலையில கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து அந்த உருண்டை எடுத்து தட்டிக்கிறங்க. விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேங்க. எடுத்ததை ஒரு தோசைக்கல்லில் நெய் சேர்த்துட்டு தட்டுன ராகி அடைய இது கூட சேர்த்து நல்லா வேக விடுங்க. வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு தோசைக்கரண்டியை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கிறங்க. சூப்பராக வேகும்போதே அப்பப்போ நெய் சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கிறேங்க. எடுத்து ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மூணு அடை செஞ்சேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக ஓட விட்டோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் அதே மிக்சி ஜாரில் வேர்க்கடலையை வறுத்த வேர்க்கடலையை சேர்த்து ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கிறேங்க. கொர கொரன்னு அரைச்சிக்கிறேங்க. அடுத்து வந்து கருப்பு எள்ளு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு வெல்லம் சேர்த்து பொடி பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சமாக வேணும்னா நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். கால்சியம் அதிகம் உள்ள ராகி மாவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. இதில் சேர்த்துருக்க எள்ளு, வேர்க்கடலை, வெல்லம் எல்லாமே உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா எலும்பு நல்லா வலுப்பெறும். அதே சமயம் எலும்பு தேய்மானம் உள்ள பெரியவங்களும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.